மே மாதம் ஒன்பதாம் நாள். அன்னை மரியாவின் வாழ்க்கை முறை சாதாரண பெண்களுக்கு ஓர் முன்மாதிரி. லூக்கா நற்செய்தி அதிகாரம் பதினொன்று இருபத்தி ஏழாம் வசனத்தில், கூட்டத்திலிருந்து பெண் ஒருவர், உம்மை கருத்தாங்கி பாலூட்டி வளர்த்த உம் தாய் பேறு பெற்றவர் என்று குரல் எழுப்பி கூறினார். அவரோ இறை வார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்போர் இன்னும் அதிக பேறு பெற்றோர் என்றார். அன்னை மரியா ஒரு விசுவாச பெண்மணியாக அனைத்து தாய்மார்களுக்கும் முன் மாதிரியாக இருக்கிறார். அவர் கிறிஸ்துவ நம்பிக்கையை அனைத்து தாய்மார்களும் தங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டுமென்று ஊக்குவிக்கிறார். குடும்ப வாழ்க்கையின் அமைப்பில் குழந்தைகள் சுதந்திரத்தையும் அன்போடு கூடிய கீழ்ப்படிதலையும் கற்றுக்கொள்ள வேண்டும். அன்னை மரியா இறைவனுக்கு கீழ்ப்படிந்ததால் இறை மகனின் தாயாக மாறினார். கானாவூர் திருமணத்தில் மற்றவர்களின் தேவைகளை தானாகவே உணர்ந்து நிறைவேற்றுவதில் அக்கறை காட்டும் அன்னை மரியா இன்றைய தாய்மார்களுக்கு ஓர் அன்பின் உதாரணமாக காட்டப்படுகிறார். சிலுவையின் அடியில் துயரமடைந்த தாய் நாம் துன்பங்களில் இருக்கும்போது ஆறுதல் கூறுகிறார், துன்பத்தின் கண்ணீரை துடைக்கிறார். திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் தனது ஃபெமிலியாரிஸ் கொன்சாத்தியோ, அதாவது குடும்ப சங்கம் என்ற தனது மடலில் எண் எண்பதில் தாய்மார்கள் தங்களது குழந்தைகள் தூய ஆவியாரின் அருளை பெறவும் இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சிகளாக வாழவும் தொடர்ந்து ஜெபிக்க வேண்டுமென்று தாய்மார்களை அன்னை மரியா அழைக்கிறார். குடும்பத்தில் உள்ள தாய்மார்கள் தாழ்மையுடன் இருந்து இறைவனின் விருப்பத்தை நாட வேண்டும். ஏனெனில் இயேசு தனது மனித இதயத்துடன் எவ்வாறு ஜெபிக்க வேண்டுமென்று தனது தாயிடம் இருந்தும் யூத பாரம்பரியத்திலிருந்தும் கற்றுக்கொண்டார் என்று கூறுகிறார். இன்றைய நாளின் நமது ஜெபங்களையும் ஜெபமாலையையும் உலகில் உள்ள எல்லா தாய்மார்களுக்காக அர்ப்பணிப்போம். அன்னையே, தாயே, இவ்வுலகில் வாழ்கின்ற பெண்கள் ஒவ்வொருவருக்காகவும் உமது மகனிடம் பரிந்து பேசும். அவர்கள் அனைவரும் உம்மை போல இறைவனின் விருப்பத்தை நிறைவேற்றவும் அவர்களின் பொறுப்புகளில் உள்ள குழந்தைகளுக்கு முன்மாதிரியாகவும் இறை நம்பிக்கையை ஊட்டவும் வேண்டிய அருளை உமது மகனிடம் பெற்றுத்தாரும் தாயே. அன்னை மரியே, குடும்பத்தின் அரசியே, எங்கள் குடும்பத்தில் உள்ள தாய்மார்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.